காய்ஸ் வணக்கம். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, மலையில் ஏறி புளி பறிக்க போகிறேன். புளி தெரியுமா? நம்ம சின்ன வயசில் கல்லில் உரசி சாப்பிடுவோம்ல, அதான் புளி. பாருங்கள் எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள், கொத்து கொத்தா. இது சின்ன வயசில் நம்ம உரசி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கா காய்ஸ்? உங்கள் இடத்துல இந்த மாதிரி புளி இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். செமையாக இருக்குல்ல? இது என்ன பண்ண போகிறோன்னா, கல்லில் வச்சு உரசி நக்கி சாப்பிட போகிறோம். ஒன்று பறிச்சாச்சா? சரி வாங்க பாருங்க. உரசி சின்ன சின்ன வயசில் நம்ம இப்படி தான் புளியை உரசி, கல் சுத்தமாக தான் இருக்குதுன்னு தெரியாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உரசி எடுக்கணும். வச்சுட்டு இப்படி எடுத்து உரசணும், நல்லா உரசணும். நல்லா உரசுனா தான் சரியாகும். சரியா? பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். யாராவது இப்படி புளி உரசி எடுத்துட்டு சாப்பிட்ருக்கீங்களா? சின்ன வயசில் நிறைய பேர் சாப்பிடக்குள்ள வாய்ப்பு இருக்குது. நீங்களும் இப்படி உரசி சாப்பிட்ருக்கீங்களா? சில ஆள் வந்து உப்பு போட்டு தின்னுவேணும். நமக்கு உப்பு இல்லை, இப்போ வேலைக்கு வந்த இடம் இல்லை, அதனால் உப்பு கிடைக்கல. சரியா? என்ன வரீங்களா? உரசியாச்சு. இனி சாப்பிட்டு பார்ப்போமா? எப்போ நல்ல டேஸ்ட்டு. இது கறிக்கு யூஸ் பண்ணுவாங்க. தெரிஞ்சவங்க நிறைய ஆள் இருக்குது, தெரியாதவங்க நிறைய ஆள் இருக்குது. சரியா? சின்ன வயசு ஆசை வந்துட்டு, அதுதான் புளியை கண்ட உடனே வீடியோ எடுத்து நக்கி காட்டுறேன். நீங்களும் இந்த புளி உரசி நக்குன ஃபீல் உண்டுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.